ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன் எங்கட வேப்பப்படியன் வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மோடிஜி போயிட்டார், சென்றார், இந்தியா திரும்பினார்.
ஓ, வந்தார் சென்றார். ம்.
அன்பான அரவணைப்புக்காக மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் நன்றி என்று சொல்லிட்டு போட்டார்.
ஓ, இந்தியாவுக்கு இலங்கைக்கு ஒவ்வொரு முறை வரும்போதும் தனக்கு இப்படியான வரவேற்பு வழங்கப்படுறது நினைச்சு தனக்கு மிகவும் மகிழ்ச்சியா இருக்காம் என்று சொல்லியிருந்தார்.
உம் நிறைய வேலை திட்டங்கள் எல்லாம் ஆரம்பிச்சு வச்சுட்டு போட்டார்.
ம்.
அதே மாதிரி தொண்ணூற்றாறாம் ஆண்டு இலங்கை உலகக்கிண்ணத்தை வேண்டாதானே அந்த கிரிக்கெட் பிளேயர்ஸும் சந்திச்சிருக்கிறாங்க.
ஆமாம். அப்போ ஓ சந்திச்சிருக்காங்க தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு.
ஆ மோடிஜி சந்திச்சு சந்திச்சுன்னா யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கிறதுக்கு கோரிக்கை ஒன்று விடுத்திருக்காங்க.
ஓ, ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட வேலை திட்டம், அந்த மைதான வேலை திட்டம் அது இப்படித்தான் வரும் என்று மாடலெல்லாம் வெளியிடப்பட்டது.
ஆ
பிறகு பல காரணங்களுக்காக கைவிடப்பட்டது.
ஆ
இப்போ திரும்ப அந்த கிரிக்கெட் வீரர்கள் ஒன்றாக சேர்ந்து மோடி அவர்களிடம் முன்வைத்திருக்கிறார்கள் கோரிக்கை ஒன்றை.
சரி, ஒன்னுண்டா படிப்போம் அண்ணா. வேற என்ன மாதிரி புதுநங்கள் நல்லா இசை நிகழ்ச்சி நல்ல சட்டப்படி இருந்தது போல.
ம், உங்களையும் கண்டு நானே நான்.
ஓமண்ணா, நான் வந்து மாறுபாடு போட்டு வந்து நின்றேன். நான் நானும் ஐயா திரு ஐயாவும்
ஓ, எனக்கு தெரிஞ்சது, நான் விளங்கினது, நான் கண்டேன் நான். நான் அவருக்கு என்ன வேலை?
ரெண்டு பேரும் வந்து நாங்கள் எல்லாம் எல்லாம் சின்ன சின்ன இளம் யங்ஸ்டர்ஸ் தான் என்ன
ஓ, அவரும் இளமையாயிட்டார் அப்ப ஐயா துறை ஐயா.
நாங்களும் வந்து பார்த்து நாங்கள் நீங்களும் நின்றதெல்லாம் ரைட்.
சரி. ம்
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக அமெரிக்க தரப்புடன் பேச்சு நடத்துகிறோம், முடியாவிடின் மாற்று நடவடிக்கை, இலங்கைக்கு உதவுவதாக இந்தியா உறுதி, நாற்பத்தி நான்கு வீத தீர்வை வரி குறித்து அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்கண்ணா. இந்த தீர்வை வரி குறித்து அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
மற்றது அமெரிக்கா தரப்புடன் பேச்சுக்களை பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டுதான் இருக்கிறோம் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
சரி. ம்
இந்திய பிரதமர் மோடி ஸ்ரீமகா போதியில் வழிபாடுன்னா அங்க வந்து விஜயத்தை மேற்கொண்டு ரெண்டாபுரம் ரெண்டாபுரம் போயிருந்தார்.
ம் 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 ஆமாம். ம் ம்
இந்தியா திரும்பினார் மோடி என்கிற செய்தி வந்திருக்கிறது. அன்பான அரவணைப்புக்காக மக்களுக்கும் அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவித்து போயிட்டாருன்னா பொருளாதார சுனாமி ஏற்பட போகிறது, ட்ரம்பின் வரி அதிகரிப்பு குறித்து எதிர்க்கட்சி தலைவர் சஜித் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம் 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 ஆஹா ஹா
ம் மற்றதுன்னா எழுநூறு கிலோ ஐஸ் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் மீட்பு பொருட்கள் மீட்பாம் ஏழு சந்தேக நபர்கள் கைதாமண்ணா.
ம் நம்ம ஹெரோயின் பிடிபட்டிருக்கு.
ஓ, கடற்படையினருக்கு தான் இந்த தகவல் கிடைச்சிருக்கா.
ம் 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 ம்
அது கிடைச்ச உடனே ஒரு தேடுதல் வேட்டையை மேற்கொண்டிருக்கிறாங்க.
ம் ம் ம்
மேற்கொண்ட இடத்துல தான் இந்த சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கண்ணா.
ம் அதாவது இனியிலண்டு விலையா பெரிய விலை மதிப்பு மிக்கதாமா?
ஓ, பிரதமர் மோடியின் விஜயம் மைக்கேல் மைக்கேல் என்ன மைல்கல் ஓ மைல்கல், எனக்கு மைக்கேல் மைக்கேல் என்ற நண்பர் தந்திருந்தான், அவன் ஞாபகம் வந்துச்சு.
ம் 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 மைல்கல். ஆ ஓ அவர் ஞாபகம் வந்துட்டு.
இப்போ மைல்கல் என்று ஜனாதிபதி அவர்களும் தெரிவிச்சிருக்கிறார்.
ஆனால் அவரோடு செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் சம்பந்தமாக வெளிப்படுத்த வேண்டும். நீங்க முதல்ல எல்லாம் என்னென்னு கத்துவீங்க, சத்தம் போடுவீங்க. ஆ இப்போ என்ன நீங்கள் எங்களுக்கு தெரியாம ஒப்பந்தங்களை கைச்சா தர்றீங்க, இலங்கையர்களை தெரியாம இலங்கை சம்பந்தமா ஒப்பந்தமா என்று கேட்குறாங்க.
ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆ ஆ ஓமோ ஓமோ பார்லிமெண்ட் துவங்கின பிறகு பெரிய கதைகள் எல்லாம் இருக்கு போல என்ன விவாதங்கள்.
யார் நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ பார்லிமெண்ட் கூடுனா அப்புறம் கேட்பாங்களா? ம் ஓ நாங்கள் கேட்போம் என்று கன பேர் ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆளுங்கட்சி எம்பி ஒருத்தர் காலமாயிருக்கிறார் அண்ணா. கேகால மாவட்டத்திலிருந்து இவர் தேசிய மக்கள் சக்தி மூலமாக பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட கோசல நுவன் முப்பத்தெட்டு வயசு அண்ணா.
ம் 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 ம்
திடீரென்று அவருக்கு இருதய நோய், ஹார்ட் ஹார்ட் அட்டாக்.
ம்
பாருங்க, அவ்வளவு அதிர்ச்சியான செய்தி உண்டு. என்ன இள வயதுல எல்லாம் இந்த ஹார்ட் அட்டாக் மரணங்கள் வருகுது அண்ணா.
ம் இப்பெல்லாம் இந்த இருதயம் சம்பந்தமான நோய்கள்லாம் எந்த வயசுல வரும்னு சொல்ல முடியாது.
ஓ அதான் அதான் அதான்.
மாரடைப்பெல்லாம் சின்ன வயசுலேயே வருது. சாப்பாடு, உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி இல்லை.
வெறும் சின்னபடியும் தானே, முப்பத்தெட்டு வயசுண்டா பெரிய வயசு இல்லையே.
ம் அதுதான்.
அதே மாதிரினா மகாவ ஓமந்த ரயில் பாதையை திறந்து வைத்தார் பிரதமர் மோடி. சமஞ்ச கட்டமைப்புடன் திறப்பு என்கிற செய்தியும் வந்திருக்குது.
ம் ம்
இலங்கை இந்தியாவிடம் காட்டி கொடுத்திருக்கிறது அரசு.
ம்
ஒப்பந்தங்கள் சட்ட விரோதமானவை, முன்னிலை சோசியலிச கட்சி.
ம் ம் ம்
பாத்தீங்களா, ஒன்னொன்னு வேக திறக்க வலிக்கிட்டாங்க. சர்வதேச புரிதல் இல்லாமல் நாடு பேரழிவை நோக்கி பயணிக்குமா ஐக்கிய தேசிய கட்சி எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. என்ன ஒவ்வொரு எதிர்கட்சிகளும் எல்லாம் இதாக தான் கிடக்கு என்ன.
ம் ம்
அதே மாதிரி பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்புவோம், நீங்க சொன்ன மாதிரி ஹர்ஷ டி சில்வா சொல்லியிருக்கிறார். இந்தியாவுடன் செய்த ஒப்பந்தங்கள் என்ன?
ம்
அப்ப பார்லிமெண்ட் ஆரம்பிக்கப்படும் போது இதுகள் இருக்கு, வாத பிரதிவாதங்கள்.
ம் நிறைய கேள்வி கேட்கறதுக்கு ரெடியா இருக்காங்க.
ரைட். தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறதுனா இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக இலங்கைக்கான ட்ரம்பின் வரி விதிப்பினால் பத்து லட்சம் பேரின் தொழிலுக்கு ஆபத்து, அரசு இன்னும் ஆபத்தை புரிந்து கொள்ளவில்லை சஜித் கூறுகிறார்.
ம் ம்
ஆடை தொழில்துறை சரிந்தால் பொருளாதார சுனாமி ஏற்படும் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்
மகாவ ஓமந்தை மகாவ அனுராதபுரம் ரயில் பாதை சமிஞ்ச கட்டமைப்பு திறப்பு, மோடி மன்றமும் பங்கேற்பு.
ம்
தீர்வை தடுப்பது ஒற்றையாட்சியே, மோடிக்கு விளக்கினோம் என்று கஜேந்திரகுமார் சொல்லியிருக்கார். தமிழ் தரப்பெல்லாம் சந்திச்சு போட்டோலாம் போட்டு இருந்தாங்க பேஸ்புக்ல.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
ம் இந்திய பிரதமர் மோடியின் இலங்கை விஜயம் நிறைவு, அனுராதபுரத்திலிருந்து புறப்பட்டார்.
ம்
ஒரே கார்ல மோடி அனுர இந்த படமும் வந்திருக்கு.
ம் பக்கத்து பக்கத்துல இருந்து.
ஆ இலங்கை இந்திய பாதுகாப்பு ஒப்பந்தம் காரணமாக இந்திய பெருங்கடல் அதிகார போட்டியில் இலங்கையும் சிக்கும் என்ற செய்தி வந்திருக்கிறது.
ம்
பாட்டாளி சம்பிக்க ரணவக்க சொன்ன செய்தி இந்த செய்தி.
ம் ம்
உள்ளூராட்சி தேர்தலில் தோற்றால் மாகாண சபை தேர்தல் நடப்பது கேள்விக்குரிய ஆச்சரியக்குறியுடன் வந்திருக்குது.
ம்
இந்த ஆண்டில் மூன்று முதலீட்டு வலயங்கள் வடக்கில் பதினாறாயிரம் பேருக்கு விரைவில் தொழில் வாய்ப்பா.
ம் ம்
சந்தோஷம். கொழும்பு துறைமுக மேற்கு முனையத்துக்கும் சம்பூருக்கும் பிரதமர் மோடி நேரில் செல்லாதது ஏன் என்று கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
ம்
ஆ மற்றது கோசல நம்பி மாரடைப்பால் மரணம், இலங்கையை இந்தியாவிடம் அரசு காட்டிக் கொடுத்து விட்டது. முன்னிலை சோசலிச கட்சி நான் ஏற்கனவே சொன்ன செய்தி வந்திருக்கிறது.
ம்
தனது தரப்பு இளம் எம்பிக்கள் ரணிலுடன் சேர்வதை தடுக்க சஜித் முயற்சியாம் என்ற ஒரு குற்றச்சாட்டும் வந்திருக்கு.
ம் ஆ இந்திய பிரதமருக்கு ஒரு போட்டோ ஒன்று பெருசாக கொடுத்தேன், பார்த்துட்டீங்களா நீங்கள்?
ஆமா ஆ ஆமா ஆமா
ஓ, வித்தியாசமாக இருந்தது அந்த அந்த புகைப்படத்தினுடைய பரிசு. என்ன காரணத்துக்காக அதை அவர் பரிசாக வழங்கினார் அப்படின்ற கேள்வி நிறைய இருந்தன. என்னடா, இந்த வில்பத்து தேசிய பூங்கால ஒரு கண் பார்வை இழந்த ஒரு பெண் புலி ஒன்று வாழ்ந்துட்டு இருக்காம்.
ஆ
பல ஆண்டுகளாக இப்படி சவால்களுக்கு மத்தியில் வாழ்ந்துட்டு இருக்காம். ஒரு கண் தான் இருக்காம், அதுவும் அந்த ஒரு கண் நீளமா இருக்கும். வித்தியாசமான புகைப்படம்.
ஆ
அப்போ இந்த புகைப்படத்தை வழங்கிட்டு, ஃப்ரேம் பண்ணி வழங்கிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது, இவ்வளவு சவால்களுக்கு மத்தியில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு பெண் புலி இலங்கையினுடைய இலங்கையினுடைய இயற்கை வளம் பற்றி, இயற்கை இலங்கையினுடைய உயிரினங்கள் பற்றி பல விஷயங்களை சொல்ற செய்திகள் இதற்குள் இருக்கின்றன என்று சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் இந்த புகைப்படத்தை ஃப்ரேம் செய்து கொடுத்திருக்கிறார்.
சொல்லியிருக்கேன்.
ம்
ரைட். ரஜீவை தாக்கியதற்காக நான் வருத்தப்படவில்லை. ராஜீவ்காந்தி முன்னாள் கடற்படை சிப்பாய் விஜயமணி சொல்லியிருக்கிறார்.
ம் ஓ, என்னடா இதே மாதிரி அவரும் இலங்கைக்கு வந்தபோது அந்த தாக்கப்பட்டார்.
ஆ
இவரும் அதே மாதிரி அந்த இராணுவ மரியாதையோடு நடந்து போகும்போது சில பேர் அந்த அந்த பழைய புகைப்படத்தை போட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஓ, இதே இந்த நடந்து போறார், இதே மாதிரி தான் ராஜீவ்காந்தி நடந்து போனார், அந்த நேரத்தில் எப்படி ஒரு ஒரு துப்பாக்கி எடுத்து அடிச்சார்.
ஆ
அண்ட் ஆனால் அந்த ராஜீவ்காந்தி அவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் நெருங்கிய நடந்து போனார்.
பார்த்தீங்களா? ம்
இவர் கொஞ்சம் ஒரு இடைவெளியை வைத்திருந்தார்.
ம் ஓ, நீ அதெல்லாம் பார்த்துருப்பாங்க தானே.
ம்
சரி அண்ணா, ஒரு என்ன சந்திப்போம் நாளைக்கு.
வேற என்ன? சரி, நன்றி.
நல்ல நல்ல பாட்டுகளை போடுங்க, போட்டு வரேண்ணா. பாய், டாட்டா.
ம்.
பேப்பர் படியன் போறா.